Ave Maria, gratia plena, Dominus tecum,
அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கும்போது சொல்லிக் கொடுத்த முதல் ஜெபம் அச்சிஷ்ட சிலுவை, அதை சொல்லுவோமா? பெருவிரலை எடுத்துக்கோங்க. அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே மகிமை. மரியே வாழ்க. சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ஸ்கூலில் படிக்கும்போது எங்கள் ஊரில் புத்தாண்டு ஜனவரி 1ஆம் தேதி காலையில் அதிகாலையில் திருப்பலி இருக்கும். திருப்பலி முடிஞ்ச உடனே கோயிலில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பெரியவங்கள்ட்ட போய் சிலுவை வாங்குவாங்க. சின்னவங்க பூரா அவங்களுக்கு மேலே இருக்க பெரியவங்க ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் முழங்காலிருந்து குனிஞ்சி சிலுவை வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு பூசை முடிஞ்சு கொஞ்ச நேரம் அது நடக்கும். எல்லாரும் எல்லாத்துட்டையும் சிலுவை வாங்கினதுக்கப்புறம் வீட்டுக்கு போவாங்க. எல்லாரும் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நாங்கள் சொல்லாங்க, நாங்கள் ஒரு குரூப்புகள் என்ன செய்வோம்னா வீடு வீடாக சிலுவை வாங்க போவோம். எல்லாத்துட்டையும் சிலுவை வாங்குவோம். அந்த ஊரில் இருக்கிற அவ்வளவு வேதக்காரங்கிட்டையும் போய் எல்லாத்துட்டையும் சிலுவை வாங்குவோம். இப்போ நாங்கள் சிலுவை வாங்குறதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? சிலுவை வாங்கினோடனே காசு கொடுப்பாங்க. 4 அணா 8 அணா கொடுப்பாங்க. 1 ரூபாலாம் அப்போ கொடுக்குறது பெரிய விஷயம். அதனால் ஒவ்வொருத்தட்டையாக போய் காலையிலேருந்து மத்தியானம் 3 மணி வரைக்கும் இதே வேலை தான். ஒரு வீடு விடாமல் எல்லாத்தையும் சிலுவை வாங்குறது. மத்தியானம் 2 மணிக்கு மேலே டவுசரில் பாக்கெட்டில் பிடிச்சி காமிப்பா, ஏய் பாரு எனக்கு தான் நிறைய காசு கிடச்சிருக்கு, ஏய் உனக்கு தான் கிடச்சிருக்கு அப்படின்னு. அப்போது இது ஒரு நல்ல பழக்கம் பாருங்கள். 1ஆம் தேதி எல்லாத்துட்டையும் சிலுவை வாங்கி ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய ஒரு பழக்கம், அருமையான பழக்கம் அந்த பழக்கம். நம்ம சின்ன பிள்ளைங்க காசுக்காக அவங்க பண்ணாலுமே இந்த பழக்கம் நல்ல பழக்கம். இந்த சிலுவை அடையாளம் வரைதல் என்பது நம்முடைய கத்தோலிக்க நம்பிக்கையில் மிக முக்கியமான ஒரு இடத்தை பெறுகிறது. ஏன்னா புனித அந்தோணியார் அவருடைய வாழ்க்கையில் பார்க்குறோம், எப்பெல்லாம் சாத்தானுடைய சோதனை அதிகமாக வருதோ, சாத்தான் துன்புறுத்துகிறானோ, அப்போ தரையில் அவர் சிலுவை வரைஞ்சி அந்த சிலுவையை பார்த்தோன்னா சாத்தான் ஓடி போயிடுவான். நிறைய புனிதர்களுடைய வாழ்க்கையில் இந்த சிலுவை அடையாளம் வரைதல், அந்த சிலுவையை வைத்து நிறைய அற்புதங்களை செய்திருக்கிறாங்க. நீ இன்றைக்கும் எகிப்தில் அருட்தந்தை மெக்காரி அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் எப்பவும் கையில் சிலுவை வச்சிருப்பார். அந்த சிலுவையை வைத்து இன்றைக்கும் எகிப்தில் நிறைய அற்புதங்களை செய்கிறார். பார்வை இல்லாதவர்கள் பார்வை பெறுகிறார்கள், பேச முடியாதவங்க பேசுகிறாங்க, நடக்க முடியாதவங்க நடக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா, பாஸ்டர் பென்னிகின் எகிப்துக்கு போகும்போது அவர் சொல்கிறாரு, நான் எகிப்தில் போன உடனே ஃபாதர் மெக்காரிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி நான் அவரை நேரில் போய் பார்த்தேன். ஒரு மனுஷன் சிலுவையை வச்சுக்கிட்டு எவ்வளோ அற்புதம் செய்கிறார் பாரியா அப்படின்னு இந்த பாஸ்டர் சொல்கிறார். அந்த சிலுவை அடையாளம் வரைதலும் அந்த சிலுவையை நான் வைத்திருப்பதும் நமக்கு கடவுளுடைய அருளையும் பாதுகாப்பையும் வல்லமையும் கொடுக்கிறார். நீங்கள் மதுரையில் சிலுக்கவரப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. ஆக்சுவலாக அந்த ஊர் பேர் என்ன தெரியுமா? சிலுவைக்காரர் பட்டி. ஏன்னா அவங்க வயல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா வயலையும் சிலுவை நட்டு வச்சுருப்பாங்க. பெரும்பாலும் பூ விவசாயம் பண்ணுவாங்க, திராட்சை விவசாயம் பண்ணுவாங்க. எல்லா வயலையும் நிறைய சிலுவைகள் நட்டுருக்கும். அந்த சிலுவையை வைத்து விவசாயம் நடத்துவது அவர்களுடைய நம்பிக்கையாக இருந்தது. அதனால் அந்த ஊருக்கு பேர் சிலுவைக்காரர் பட்டி. இன்றைக்கி அது சிலுக்காரப்பட்டியாக மாறிட்டது. அப்போது இந்த சிலுவை அடையாளம் தான் நமக்கு முதல்ல சொல்லி கொடுக்கப்பட்ட ஜெபம், அச்சீஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே. இப்போ நீங்கள் வீட்டில் எல்லாத்தையும் கேட்டு பாருங்களேன், எத்தனை பேருக்கு போட தெரியும்னு உங்கள் வீட்டில் கேட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் பாதி பேருக்கு அதை ஒழுங்காக போட தெரியாது. ஏன்னா கோயிலுக்கு வந்தோன்னு நினச்சிக்கோ, நம்ம இப்படி இப்படி இப்படின்றோம். ஆமாம், பயங்கர செம ஸ்பீடில் போகும். நம்ம சொல்கிறது என்ன, செய்கிறது என்ன, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். அதனால் இன்றைக்கி வீட்டில் நீங்கள் எல்லோரும் செக் பண்ணுங்கள், எத்தனை பேர் உங்கள் வீட்டில் ஒழுங்காக போடுறாங்க அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதை முக்கியமாக நாம் காலையில் எழுந்ததும் முதல் ஜெபம் காலையில் எழுந்தோடனே முதல் ஜெபம், நாம் நெற்றியிலிருந்து சிலுவை அடையாளத்தை உடல் முழுவதும் வரைந்து சொல்லுகிற ஜெபம். ஏன்னா சிலுவையை விட மேலான வல்லமை, மேலான ஞானம், மீட்பு வேற ஒன்றும் கிடையாது. அப்போ அந்த சிலுவையை நம்ம உடம்பெல்லாம் வரைஞ்சி காலையில் எழுந்ததுமே நம்மை சிலுவை வழியாக, அந்த மீட்பு வழியாக நாம் கடவுளுக்கு ஒப்பு கொடுக்குறோம். வீட்டில் சாப்பிடும்போது அதனால தான் சிலுவை வரைஞ்சி சாப்பிடணும். சாப்பாட்டு மேலே சிலுவை போடணும், மாத்திரை போடுறோம், அந்த மாத்திரை மேலே சிலுவை அடையாளம் வரையணும். இப்படி சிலுவை அடையாளம் வரைதல் என்பது நம்முடைய வாழ்க்கையோடு ஒன்றி போன ஒரு விஷயமாக இருக்கிறது.
அது மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் நம்ம பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும்போது வீட்டில் பைபிள் வாசித்துட்டு அப்புறம் போகும்போது வீட்டில் அர்ச்சிக்கப்பட்ட எண்ணெய் இருக்கும், புதுமை எண்ணெய். அதை நீங்கள் பிள்ளைகளுடைய தலையில் நெற்றியில் விட்டு சிலுவை அடையாளம் வரைஞ்சி நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பணும் இந்த பிள்ளைங்களை. என்ன புனித அம்ப்ரோசியார் அதை தான் சொல்கிறார். அவர் ஆசீர்வாதத்தை பற்றி சொல்லும்போது அம்ப்ரோசியார் சொல்கிறாரு, நீங்கள் செல்வந்தராய் இல்லாமல் இருக்கலாம், உங்களுடைய மக்களுக்கு பெரும் சொத்தை பகிர்ந்து கொடுக்க முடியாத நிலையில் இருக்கலாம், ஆனால் ஒன்றை மட்டும் உங்களால் அவர்களுக்கு தர இயலும், அதுதான் ஆசீரளிக்கும் உங்களுடைய சொத்து உரிமை. பணக்காரராய் இருப்பதை விட ஆசீர்வதிக்கப்பட்டவராக இருப்பது எவ்வளவோ மேன்மை. இவ்வளோ அழகாக சொல்கிறார் பார்த்தீங்களா? அது சொத்து உரிமைங்கிறார். நம்ம ஆசீர்வாதம் பண்ணுவது பிள்ளைகளை சொத்து உரிமை. இந்த ஆசீர்வாதம், ஆசீர்வதிக்கப்பட்டவராக இருப்பதும் ஆசீர்வாதம் கொடுப்பதுமே நமக்கு எல்லா சொத்துக்களையும் கொண்டு வரும். இந்த மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இரண்டு வகையான உருவங்கள், படங்கள் நமக்கு கடவுளுடைய ஆசீர்வாதத்தை, வல்லமையை, பாதுகாப்பை கொடுக்கும். அதில் முதல் வகை நாம் ஏற்கனவே பார்த்தோம், அற்புதமான அதிசயமான படங்கள். புனித லஸ் லஜாஸ் அன்னையினுடைய ஓவியத்தையும் புனித குவாதேலூப்பே அன்னையினுடைய ஓவியத்தையும் நம்ம பார்த்தோம். இன்றைக்கு இரண்டாவது தான் இந்த அர்ச்சிக்கப்பட்ட பொருட்கள், சிலுவை அடையாளங்கள், அர்ச்சிக்கப்பட்ட சுருவங்கள், படங்கள், இவையும் நமக்கு கடவுளுடைய ஆசீரையும் வல்லமையும் கொடுக்கும். இது நம்முடைய திருச்சபையினுடைய மறைக்கல்வியில் கேட்டகிசம் ஆஃப் the Catholic சர்ச்சில் 1667வது எண்ணிலிருந்து 1679வது எண் வரைக்கும் அருள் குறிகள், சாக்ரமெண்டல்ஸ் அப்படிங்கிற தலைப்பில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அருள் சாதனங்கள், அது சாக்ரமெண்ட். இந்த அருள் குறிகள் சாக்ரமெண்டல்ஸ். அப்போ இந்த அருள் குறிகள் வழியாகவும் கடவுள் நமக்கு ஆசீர்வளிக்கிறார். நம்ம அந்த கத்தோலிக்க மறைக்கல்வி என்ன சொல்லுதுன்னா, வாழ்வின் பல்வேறு சூழ்நிலைகளை புனிதப்படுத்த திருச்சபையால் ஏற்படுத்தப்பட்ட புனித அடையாளங்களே இந்த அருள்குறிகள். அப்போது கிறிஸ்துவுக்குள் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தந்தையாகிய கடவுளால் ஒவ்வொரு ஆன்மீக ஆசீர்வாதங்களையும் பெற்று ஆசீர்வதிக்கப்படுகிறார். அப்போ இதில் மந்திரிப்புகள், நேர்ந்தளிக்கக்கூடிய அர்ச்சிப்புகள், ஆட்கள், பொருட்கள், இடங்கள் இவற்றை அர்ச்சிக்கக்கூடிய இந்த வழிபாடு சிலுவை அடையாளம் வரைந்து இயேசுவின் பெயரால் திருச்சபை ஜெபிக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த மறைக்கல்வி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்போ இந்த அருள்குறிகள் நமக்கு தேவைதானா? வார்த்தை மட்டும் போதாதா?
இல்லையா? அப்போது நம்ம பைபிளில் என்ன பார்க்குறோம் பாருங்கள். கடவுள் 5 நாட்கள் இந்த உலகத்தை வார்த்தையால் படைத்தார், எல்லா இயற்கை படைப்புகள் அனைத்தையும். ஆனால் 6வது நாள் மனிதனை படைக்கிற போது அவர் மண்ணினால் ஒரு உருவம் செய்தார், அதற்குள் தன் ஆவியை ஊதினார். பார்த்தீங்களா? இதுதான் அருள்குறி, இதுதான் சாக்ரமெண்டல். கடவுள் மண்ணால் ஒரு உருவத்தை செய்து அதை அர்ச்சித்து அதன் வழியாக ஒரு மனுஷனை உண்டாக்குறார் பாருங்க. அது மட்டும் இல்லை, இயேசுவினுடைய வாழ்க்கையில் இயேசு வார்த்தையாலும் சுகம் கொடுத்திருக்கிறார், அற்புதம் செய்திருக்கிறார், அருள்குறிகளாலும் செய்திருக்கிறார். யோவான் நற்செய்தி 9ஆம் அதிகாரத்தில் பிறவியிலே பார்வையற்ற ஒருவன் இருக்கிறான். அவனை சுகமாக்குறதுக்கு இயேசு என்ன செய்தார்? யோவான் 9:6 வசனம் சொல்லுகிறது, அவள் உமிழ் நீரால் இயேசு சேறை உண்டாக்கி அந்த சேற்றை அவன் கண்களிலே பூசுகிறார். அப்போ அந்த சேற்றுக்கு அவர் குணமளிக்கிற அந்த வல்லமையை, ஆற்றலை அந்த சேற்றுக்கு கொடுக்கிறார். அந்த சேற்றை அர்ச்சிக்கிறார். அந்த சேற்றை அவன் கண்களிலே பூசி சிலோவாம் குளத்திலே கழுவ சொல்லுகிறார். அந்த தண்ணீருக்கு அந்த ஆற்றலை கொடுக்கிறார். அப்போ இரண்டும் இருக்கு பாருங்க. அதனால் நம்முடைய கத்தோலிக்க நம்பிக்கைகள் எல்லாம் பைபிள் சார்ந்தது. அதனால் நம்முடைய அருள் குறிகளுக்கு விவிலியத்தில் நிறைய சான்றுகள் இது மாதிரி சொல்லலாம். ஆண்டவர் இயேசுவே செய்திருக்கிறார். அதில் நம்முடைய ஆலயத்தில் அருள் சாதனங்கள், இப்போ திருப்பலி ஒரு அருள் சாதனம். அதில் அந்த அருள் குறி இருக்குது. என்னது? தீர்த்தம் அர்ச்சிப்பது, தண்ணீர் மந்திரிப்பது. நமக்கு தெரியும். திருப்பலி தொடக்கத்தில் ஞாயிற்றுக்கிழமை குருவானவர் தண்ணீரை அர்ச்சித்து எல்லார் மேலேயும் தெளிப்பார். நம்ம அப்போ தான் கோயிலுக்குள்ளே ஓடியாருவோம். ஐயையோ ஐயையோ, என் மேலே படணும், என் மேலே படணும், ஐயையோ படலையே, ஃபாதர் அதுக்குள்ளே போயிட்டாரே, என் மேலே தண்ணி படலையே. பாருங்கள், தொடக்கத்திலே கடவுள் தண்ணீரால் எவ்வளோ ஆசீர்வாதம் கொடுக்காரு பாருங்கள். அந்த தண்ணீரை ஜெபிக்கும்போது உப்பு போட்டு உப்பை ஆசீர்வதித்து பழைய ஏற்பாட்டில் எலிசா இறைவாக்கினர் சொன்னதை சொல்லி ஜெபிக்கிறாங்க. இந்த தண்ணீர் எங்கெல்லாம் தெளிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் தீயோனின் தாக்குதல் அனைத்தும் தோல்வியுறச் செய்வீராக. அந்த ஜெபமே எப்படி இருக்குது, அழகாக இருக்குது. எங்களுக்கு வாழ்வையும் உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஆன்மாவுக்கும் வாழ்வையும் கொடுப்பீராக. அதை சொல்லி ஜெபித்து நம்ம தெளிக்கிறோம். அப்போ இந்த தண்ணீருக்கு கடவுளுடைய அருளை கொடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. நான் இருந்த ஒரு பங்கில் ஒரு விவசாயி, ஏன்னா அந்த ஊரே விவசாயம் தான் பண்ணுறாங்க, பூ விவசாயம், எலுமிச்சை விவசாயம்லாம் பண்ணுவாங்க. நீ விவசாயத்துக்கு குறைஞ்சது 2 பூச்சி மருந்து அடிப்பாங்கங்க, குறைஞ்சது 4-5 கூட அடிப்பாங்க. ஆனால் அந்தோணி அப்படிங்கிற விவசாயி அந்த ஊரில் இருக்கார். அவர் இது எத்தையும் செய்ய மாட்டார். அவருடைய வயலில் சிலுவைகளை நட்டு வச்சிருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆலயத்தில் மந்திரிக்கப்படுகிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்ணியை கொண்டு போய் வயலில் அவர் தெளிப்பார். எத்தனையோ வருஷங்கள் பூச்சி மருந்து அடித்ததே கிடையாது.
அவர் பூச்சிகளை ஒழிக்கிறதுக்குனாலும் சரிதான், நிறைய பூ பூக்கிறதுக்கும் சரிதான், அவர் பயன்படுத்துகிற ஒரே மருந்து என்ன தெரியுமா? இந்த தீர்த்தம். இதுதான் நம்முடைய நம்பிக்கை, இதுதான் நம்முடைய பாரம்பரியம். அப்போது நம்முடைய வீடுகளில் ஆண்டுக்கு ஒரு முறையாவது நாம் தீர்த்தம் தெளிக்கணும். ஒருவேளை குருவானவர் வீடு சந்திக்க வரலாம், இப்படி வராட்டலும் கூட நம்ம ஞாயிற்றுக்கிழமை தீர்த்தத்தை வாங்கிட்டு போகலாம். இல்லைன்னா திருத்தலங்கள்லேருந்து நீங்கள் அர்ச்சிக்கப்பட்ட தண்ணீர் வாங்கிட்டு வந்திருப்பீங்க, அதை வீடுகளில் தெளிக்கணும். அது இன்னும் உங்கள் வீடுகளில் பிரச்சனைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கணவன் மனைவி கடையில் அடிக்கடி சண்டை வருது, வீட்டில் நிறைய பண கஷ்டம், பொருள் கஷ்டம்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கே சாத்தான் இருக்கிறான்னு அர்த்தம். அதிலும் குறிப்பாக வாலிப வயது பையங்க பிள்ளைங்களாம் இருக்காங்கன்னா நீங்கள் அடிக்கடி அந்த தீர்த்தத்தை மாதத்துக்கு ஒரு முறை உங்கள் வீட்டை சுற்றி தெளிக்கணும். அப்போ அது நமக்கு பாதுகாப்பை கொடுக்கும். இப்போ நீங்கள் புதுசாக ஒரு இடம் வாங்குறீங்க. சிலர் பாருங்கள், வீட்டை கட்டினதுக்கப்புறம் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்த புது வீட்டுக்கு வந்தேன், வந்ததுலேருந்தே எனக்கு கஷ்டம், இந்த புதுசாக கடை போட்டேன், போட்டதுலேருந்தே பிரச்சனை, இது எனக்கு ராசி இல்லைன்றவாங்க. இப்போ என்ன பண்ணணும்? நம்ம புதுசாக ஒரு இடம் வாங்குகிறோம், ஊருக்கு வெளியே போய் வாங்குவோம். அந்த இடத்துல என்ன நடந்துச்சு இதுக்கு முன்னாடி தெரியாது, தற்கொலையா, யாரையும் புதைச்சிருக்காங்களா, மந்திரவாதம் செஞ்சாங்களா தெரியாது. இப்போ என்ன பண்ணுறோம்? நம்ம வாங்கியிருக்க இடம் ஒரு 5 சென்ட் வாங்கியிருக்கோம்னா இந்த இடத்த முதல்ல வேலி போடணும். இப்போ வேலி போட்டுட்டு அந்த இடத்துல ஒரு சுரூபம் வைக்கணும், ஒரு அர்ச்சிக்கப்பட்ட ஒரு சுரூபம், ஒரு சிலுவை. அப்புறம் குருவானவரை கூட்டிகிட்டு வந்து நம்ம குருவானவர் வர நேரத்தில் நாம் தீர்த்தத்தை அந்த இடம் முழுவதும் தெளிக்கணும். அப்போ என்ன ஆகும்? அது ஆண்டவருடைய கோட்டையாக அந்த இடம் மாறும். அப்போ இந்த கோட்டை உண்டாக்குதல் முக்கியமானது. இங்கே ஆபிரகாம், யாக்கோபு, ஈசாக்கு கடவுள் நிலங்களை கொடுத்தார்னா அது அவருடைய கோட்டையாக்குறார். அப்போ நம்ம நம்முடைய கோட்டையாக அந்த இடத்த மாற்றிட்டோம்னா நம்ம அதுக்கப்புறம் கடவுளுடைய ஆசீர்வாதம் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அதற்கு இந்த சுரூபங்கள் முக்கியமாக. நம்ம எல்லா திருநாள்லேயும் ஒரு நாள் சப்பர பவனி நடக்க பாருங்கள். இப்போ சப்பர பவனிக்கு முதல்ல என்ன செய்கிறோம்? குருவானவர் அந்த திரு உருவங்களை, சுரூபங்களை அவர் ஜெபித்து சிலுவை அடையாளம் வரைந்து தீர்த்தம் தெளித்து அதை அர்ச்சிக்கிறார். அப்போ அந்த சுரூபங்கள் தெருக்களில் போகும்போது நிறைய அற்புதங்களை செய்கிறது. ஏன்னா அந்த காலத்தில் காலரா நோய் வந்தப்ப மக்கள் செபஸ்தியாருடைய சுரூபத்தை, மிக்கேல் சுரூபத்தை ஊருக்குள்ளே பவனியாக கொண்டு போய் காலரா நோயை சுகமாக்கியிருக்காங்க. இது வரலாறு. அப்போ இந்த சுரூபங்கள், அர்ச்சிக்கப்பட்ட சுரூபங்கள், படங்கள் நமக்கு கடவுளுடைய அருளை, கடவுளுடைய பாதுகாப்பை, ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறது.
இப்போ இன்றைக்கி ஒரு ட்ரெண்ட் என்ன, இப்போ கடை ஆரம்பிக்கும் அப்படின்னா சில வீடுகளில் போய் பாருங்கள், ஒரே வசனமாக இருக்கும். நம்ம வசன கர்த்தா கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வசனங்கள், கடவுளுடைய வார்த்தை கட்டாயமாக தேவை, அதான் முதன்மையானது. ஆனால் கடவுளுடைய வார்த்தையை மட்டும் போட்டுக்கிட்டு இருந்தால் நீங்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவங்க கிடையாது. அப்போ உங்கள் விசுவாசத்தில் ஏதோ குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். கடவுளுடைய வார்த்தையை நான் வைக்க வேண்டும், அதோடு கூட திருவுருவங்களை, திருப்படங்களை, சிலுவையை நாம் கட்டாயம் நம்முடைய கடைகளிலே வீடுகளிலே வைத்து நாம் நம்முடைய நம்பிக்கையை பறைசாற்ற வேண்டும். அவங்க போகிற வழியில் நம்ம போனோம்னா அப்போ நம்முடைய நம்பிக்கை குறைபாடு, ஆசீர்வாத குறைபாடு வரும். முக்கியமாக இன்னும் பாருங்களேன், நம்ம கோயிலில் மணி இருக்குது பாருங்கள். நீங்கள் கோயிலில் மணிக்கூண்டில் மணி ஏற்றுறதுக்கு முன்னாடி அர்ச்சித்து தான் மணி ஏற்றுவாங்க. நம்ம பெரியவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்கள், நம்முடைய திருச்சபை நம்பிக்கை அதுதான். என்னென்னா, கோயிலில் மணி அடிக்கும்போது அந்த ஏரியாவில் இருக்கிற பேயெல்லாம் ஓடி போகுமா. அதனால தான் ஒரு நாளைக்கு 3 தடவை முன்னாடி மணி அடிப்பாங்க. மூவேளை ஜெபம் சொல்லுவாங்க. காலையில், மத்தியானம் 12 மணிக்கு, சாயந்தரம் 6 மணிக்கு மூவேளை ஜெபம் சொல்லி மணி அடிப்பாங்க. அந்த ஊரில் இருக்க பேயெல்லாம் ஓடி போகுங்க. இன்றைக்கி அது தெரியாதனால யாரும் செய்கிறதில்ல. அப்போது கடவுள் இந்த அர்ச்சிப்புக்கள் வழியாக, அதைத்தான் அருள்குறிகள், சாக்ரமெண்டல்ஸ் என்று சொல்கிறது, அதன் வழியாக ஆண்டவர் நமக்கு ஆன்மீக ஆசீர்வாதங்களை, உள்ளார்ந்த ஆன்மீக ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். ஆங்கிலத்தில் inherent spiritual effect with grace of God சொல்கிறார். அவ்வளவு நமக்கு கொடுக்குது கடவுள். அப்போது இந்த இரண்டின் வழியாகவும் நாம் கடவுளுடைய பாதுகாப்பை ஆசிரியை பெறுகிறோம். அன்னைக்கு ஒருத்தன் கூட கேட்டிருந்தாங்க, அந்த மெக்கில் ஒரு படம் இருந்ததுனால தான் அந்த பேய் உள்ளே வர முடியலையா, வீட்டுக்கு வெளியே அந்த படம் இருந்ததுனாலையா, இல்லை வீட்டுக்குள்ளே நீங்கள்லாம் ஜெபம் பண்ணதுனாலையா அப்படின்னு. வீட்டுக்குள்ளே பைபிள் இருக்கும், வீட்டுக்குள்ளே எப்பவும் ஜெபம் பண்ணுவோம், அது எல்லாருடைய நம்பிக்கை. ஆனால் நம்முடைய நம்பிக்கை என்ன தெரியுமா? ஜெபம் பண்ணுகிறோம், வீட்டில் பைபிள் இருக்குது, எல்லாம் செய்கிறோம். அதே வேளையில் திருவுருவங்களும் திருப்படங்களும் அர்ச்சிக்கப்பட்ட பொருட்களும் நமக்கு பாதுகாப்பையும் கடவுளுடைய அருளையும் அதிகமாகவே கொடுக்கிறது. நம்ம கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் எவ்வளோ ஆசீர்வாதம் பெற்றவங்க பாருங்கள். கடவுள் நம்மளை சும்மா விடலைங்க, எவ்வளோ கொடுக்குறார் பாருங்கள், எவ்வளோ கொடுக்குறார். இப்போ இந்த நாளில் முக்கியமாக இந்த இரண்டு, ஒன்று அற்புதமான அதிசயமான படங்கள், உருவங்கள், பொருட்கள், இன்னொன்று அர்ச்சிக்கப்பட்ட உருவங்கள், படங்கள், பொருட்கள். இதன் வழியாக கடவுள் நம்மோடு இருந்து வழி நடத்துகிறார். இன்றைக்கு உங்கள் குடும்பங்களில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு, பாதுகாப்புக்கு இவை இரண்டையும் நீங்கள் பயன்படுத்துங்கள். கடவுள் நிச்சயமாய் அபரிவிதமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக ஜெபிக்கின்றேன்.
எல்லாமல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் எப்போதும் உங்களோடு இருந்து ஆசீர்வதித்து எல்லா நலன்களாலும் நிரப்பி உங்களை பாதுகாப்பாராக. ஆமென்.
Maria.